Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தர் Nova வை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்றார். அன்பு தேவ பிள்ளைகளே, Nova ன்னு ஒரு ஒரு தேவ மனுஷர் ஆதி காலத்தில் இருந்தாரு. அவரை எல்லாரும் வந்து இந்த Nova தாத்தா எதை சொன்னா பொய்யா இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா கடவுள் அவர்கிட்ட வந்து தரிசனமாகி சொல்றாரு, நான் இந்த இப்ப இருக்கிற இந்த உலகத்தை நான் அழிக்க போறேன், எல்லா ஜனத்தை ஜனத்தையும் என் காரியத்தை பத்தி என்னை பத்தி சொல்லுன்னு சொன்னா இவர் சொல்றாரு, ஆண்டவருக்கு வருகை வரப்போகுது, இன்னும் சீக்கிரத்துல அழிவு வரப்போகுது, பாருங்க பெரிய அந்த வானத்திலிருந்து மழை பெஞ்சு நம்மளை அழிக்கிற மாதிரி மழை தண்ணியை நான் வரப்போகுது. காரணம், ஒரு வீடு உயரத்துல மழை தண்ணி வந்து கட்டுப்பட்டுனா தெரியாது. நீங்க மெட்ராஸ் வேற பெரிய சிட்டிலையும் பார்த்து பார்த்துருப்பீங்க, டிவி சேனல் எல்லாம் பார்த்துருப்பீங்க, தண்ணி வந்துன்னா வீடு மூழ்கடிக்குவோம். மொதல் பிளாட்டு மூழ்கிறோம், ரெண்டாவது பிளாட்டு வர தண்ணி வந்துடும். அந்த மாதிரி எல்லாம் சில இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி இவர் சொல்றாரு, தண்ணினால மூழ்கடிச்சு சாக போறோம், ஏன்னா நீங்க செய்யறதெல்லாம் அநியாயமா இருக்கு, அக்கிரமா இருக்குது, பாவமா இருக்குது, தேவ சமூகத்துல எட்டுது பாவங்களா பெருகிட்டு இருக்குன்னு தேவன் மொத்த ஜனத்தையும் அழிக்க போற, தயவு செய்து எல்லாரும் மனம் திரும்புங்கன்னு. ஆனா இந்த ஜனங்கள் மழையா, இந்த மழை நாங்க இதுவரை பார்த்ததே கிடையாது, இல்ல பூமியில இருந்து நீரூற்றுகள் எழும்ப போகுதுன்னு சொன்ன உடனே இந்த ஜனங்கள்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி தவறான உபதேசத்தெல்லாம் எங்களை சொல்லாங்க தாத்தா, உங்க உங்க காரியத்தை பாக்குறீங்களா போயிட்டே இருங்க. அதான் மெட்ராஸ்ல சொல்லுவாங்க, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டு, ஏன்னா போயிட்டே இரு. எந்த மனுஷன் சொன்னாலும் கீழ்ப்படிதே கிடையாது. கடவுள் கடவுள் ஒரு மனுஷன் தரிசனமாய் சொல்றாரு, நீ இப்படி காரியங்கள் இருக்குது, நீ ஏன்னா இந்த ஜனங்களுக்கு பாவம் பெருகுது, இவங்களை மன்னிக்க முடியல, அவ்வளவு தவறு இருக்குது, அதனால இவங்களை அழிக்க போறேன், இவங்களை மனம் திரும்புறதுக்கு எதுவாக நீ சொல்லுன்னு சொன்னா உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை, கடவுள் சொன்னாரு, அவரு சொன்னாரு, இவரு சொன்னாருன்னு. இன்னைக்கும் பாருங்க, உலகம் முழுவதும் இந்த நாட்களை சுவிசேஷம், ஏசப்பா உண்மை உள்ளவரா இருக்கிறாரு, அவர் நன்மையை செய்கிறாரு, நீங்க பரலோகத்துக்கு போனோம், பாவம் செய்யாதுன்னு எத்தனையோ பேரு என்னெல்லாமோ சொல்றாங்க, எவ்வளவு டிராக்ஸ் அடிச்சு கொடுக்குறாங்க, என்னென்ன காரியம்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் ஜனங்கள் கீழ்ப்படியாம நாங்க அடிச்சு பொழிச்சு இப்படிதான் ஜீவிப்போம், நாங்க இப்படிதான் இருப்போம், சினிமா பார்ப்போம், எல்லாம் செய்வோம், தவறு செய்யறோம், பாவம் செய்வோம், எங்களை யாரு நாங்க இந்த பெரிய வீட்டுல முன்னால என்ன கேமரா வச்சு நம்மளை கண்டுபிடிக்க போறாங்க. நம்ம உலகத்துல வந்து ஒரு தப்பு நம்ம பாவம் செஞ்சா வெளியில கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா நம்ம சிந்தனைகளை செஞ்சா யாரு கண்டுபிடிக்க முடியும்? நம்ம மூளைக்குள்ள என்ன கேமரா கொண்டு செட் பண்ணி எங்க கண்டுபிடிக்க முடியுமா? நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு பத்து கேமரா செட் பண்ணி இருதயம் என்னெல்லாம் சிந்திக்கணும்னு கண்டுபிடிக்க முடியும்? முடியாது இல்ல. நம்ம முன்னால இருக்கிறவங்கள நம்ம எப்படி பாக்குறோம், நம்ம எப்படி பழகுறோம், நம்ம நோட்டம் எப்படி இருக்கு, கண்ணோட்டம் அவங்கள. இந்த Nova தாத்தா வருக வருது, ஏசப்பா வர்றாரு வர்றாரு, இப்ப ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க, எவ்வளவு சேனல் எவ்வளவு சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க, எத்தனையோ ஊழியக்காரர் சொல்றாங்க. ஆனா அநேகர் ரட்சிக்கப்படுறாங்க. அநேகர் இதெல்லாம் தேவையில்லாத காரியம் இவங்களுக்கு, அவங்க வாழ்க்கை நம்ம வேலை செஞ்சோமா, நம்ம குடும்பத்தை பார்த்தோமா, கிணத்து தவளை மாதிரி நம்ம வீடு நம்ம வாழ்க்கை நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படியே நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு காமன் சென்ஸ் பொது அறிவு இல்லாம எவ்வளவு நிலநடுக்கம் அந்நிய நாட்டுல தூர தேசத்துல நிலநடுக்கம் வருது, பூமி அதிர்ச்சி வருது. தேவ பிள்ளைகளே, நீங்க பரலோகத்துக்கு போகணும் தான் சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த சொன்ன Nova இருக்கிறார்ல, அந்த Nova தாத்தா ஒரு பேழை ஆண்டவர் செய்ய சொல்றாரு, வீடு மாதிரி ஒரு போட்டை செய்ய சொல்றாரு. இவர் போட்டை செஞ்ச இந்த உலகத்துல அநேக மிருகங்களை உள்ள ஏத்தி வச்சுட்டு ஒரு ஜோடி ஜோடி பிறகு இவர் இந்த தாத்தாவும் இவருக்கு பிள்ளைகளை எட்டு பேர் எல்லாம் சேர்ந்துதான் இவர் மொத்த குடும்பம் எட்டு பேரை மட்டும்தான் இந்த பேழைக்குள்ள உள்ள ஏத்தி ஆண்டவரே வந்து அவங்களை என்ன செய்யறாரு, சீல் வச்சு கதவை போடிடுறாரு. இவங்க பேழை செய்ய சொல்றாரு, அவரே வண்டி அந்த பேழைக்குள்ள அந்த போட்டுக்குள்ள எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு ஆண்டவர், ஏன்னா இவர் ஒருவேளை நம்ம ஐயோ ஜனங்களை அந்த ஜனங்களை ஐயோ தண்ணீரை மழை பெய்யும் போது மூழ்கடிச்சு சாகுறாங்களேன்னு சொல்லுங்க, இவர் திறந்தாருன்னா இவரும் இவருக்கு பேழை என்ன செய்யணும், அவரு பேழை என்ன செய்யணும், கவிழ்ந்துரும். அப்ப இவரும் காப்பாற்ற முடியாது. அதனால ஆண்டவர் சீல் வச்சு போட்டுட்டாரு. இவன் இறக்க குணம் அதெல்லாம் இருக்காரு, ஆண்டவரும் இறக்க குணம் தான். ஆனா அவர் கரெக்டா செய்வார், வாக்கு சொன்னா மாற மாட்டாரு. அவரே போட்டை செய்ய சொல்லி நல்லா அவரே கதவு மூடினாரு. எல்லா ஜனங்களும் என்னாச்சு, என்ன செஞ்சாங்க, எல்லாரும் வந்து Nova தாத்தா எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னா காலம் மாறி போச்சு. பத்து வயசுல, பதினஞ்சு வயசுல, இருபது வயசுல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா, ஐம்பது வயசுல, அறுபது வயசுல எத்தனையோ பேர் யார் மூலியமா சொல்லியிருப்போம். இந்த செவி நல்லா தான் கேட்டிருக்கோம். ஆனா இந்த செவி என்ன, இந்த செவி செத்த மனிதர்களை போல நம்ம உணர்வடையவே மாட்டோம். இதெல்லாம் வெளிநாட்டில இருந்து ஃபாரின்ஸ்ல இருந்து கடவுளை வணங்குறாங்கன்னு நினைச்சுக்கிடுவோம். தேவ ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, தேசத்துல உலகம் முழுவதும் ஆயிரம் நாடுகள் இருக்குன்னா அந்த ஆயிரம் நாட்டுக்கும் ஆயிரம் கடவுளா? அப்ப நம்ம அதான் நமக்கு ஒரு தாய் தகப்பன் தான் இருக்கிறாங்க, ஒரு கடவுளா தான் இருக்க முடியும். தேவன் சீக்கிரமாகவே வருகிறார். நம்ம செய்கிற தவறுகளுக்கு தண்டனை நம்ம பின்னால வருது. நம்ம அனுபவிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம செய்யறதுக்கு நம்ம பிள்ளைங்களும் அனுபவிக்கணும். இதெல்லாம் தேவைதானா? அதனால நீங்க எந்த தவறுகளை ஈடுபட்டாலும் இந்த செய்தி கேட்க உங்களிடத்தை கையெடுத்து கும்பிடுறேன். ஏதாச்சும் துணிகரமா பாவம் செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க மன்னிப்பு கேளுங்க. ஒவ்வொரு நாளும் செய்த பாவத்தை திருப்பி செய்யாத இப்படி எனக்கு இறக்கம் செய்யுங்க ஆண்டவரேன்னு மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களை உணர்வடை செய்வாரு. ஆண்டவர் மெய்யான தேவன் யாருன்னு ஆண்டவர் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாரு. ஹல்லேலூயா. ஒருவேளை என் மூலியம் கூட உங்கள்கிட்ட பேசலாம். ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் ஆண்டவர் சில மனுஷனோடு நம்மளை பேச வச்சுட்டே இருப்பாரு. நம்ம அந்த மனுஷங்களை மாட்டிடுவாரு. அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, அவங்கள நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா கடவுள் அவர் என்ன செய்யற பட்சிக்கு நான் அக்னி போன்றவர். அவரை நீங்க திரும்பியும் அதே பாவத்தை செஞ்சிருந்தீங்கன்னா ஆண்டவர் மன்னிக்க மாட்டாரு. அதனால சுவிசேஷத்தை என்ன சொல்லுது, இந்த Nova தாத்தா நூ எத்தனையோ வருடங்களா இருக்க சுவிசேஷத்தை சொன்னாரு, யாருமே நம்பல. ஆனா கடைசியில அந்த அந்த அழிவு வந்த பிறகு அந்த போட்டு மேல இருந்துச்சு சீனா அந்த பெரிய அந்த அரராத்து மலையில போய் அந்த போட்டு தங்குது. எப்படின்னா ஒரு மலையே முங்கி போற லெவல்ல வெள்ளம் தண்ணி இருக்குது. அப்போ ஒரு ஃப்ளோர், ரெண்டு ஃப்ளோர், மூணு ஃப்ளோர், நாலு ஃப்ளோர் நிரம்பிட்டு மலை ஒரு மலையே நிரம்பி போயிருது. எவரெஸ்ட் மலை எவ்வளவு பெருசு, அதே போல உள்ள மலைகள்லாம் கடலுக்குள்ள இருக்குதான். அப்ப இதை படைத்த ஆண்டவர் எவ்வளவு பெரியவர். அவர் ஒரு சின்ன ஒரு ரூபத்துல இருப்பாரா, ஒரு கல்லுக்குள்ள இருப்பாரா, ஒரு செங்கலுக்குள்ள இருப்பாரா, ஒரு ஒரு இரும்புலையோ வெண்கலத்தையோ இருந்தால் அவர் இருந்தா அவர் பெரிய தெய்வமாக இருக்க முடியுமா? அவருக்கு உருவமே இல்லையே. அவர் நம்ம இருதயத்துல ஆளுகை செய்கிறார். நம்ம மனசாட்சி என்ன சொல்லுது, நம்ம அவர் வந்து நம்ம இருதயத்துல வாசம் செய்கிறாரு, நம்மளை நல்லதை செய்ய வைக்கிறாரு, நல்லதை கேட்க வைக்கிறாரு, தவறு செய்யாமல் ஆக்குறாரு. இவர் தான் ஆண்டவர். அவர் ஒரு ரூபத்துல அவரை வைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. நீங்களும் இந்த நாட்கள்ல அறியாமை என்கிற இருளை மாட்டிக்கொண்டிருந்தீங்கன்னா தயவு செய்து மனம் திரும்பிங்க. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். தேவப்பிள்ளை இயேசு உங்களை நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறதுனாலதான் எவ்வளோ ஆபத்து வந்தாலும் தேவைகள் அநேக பிரச்சனைகள் உண்டு, எங்களுக்கும் அநேக பிரச்சனைகள் உண்டு, தேவைகள் சந்திக்க முடியாத காரியங்கள் உண்டு. ஆனாலும் இயேசு நேசிக்கிறான்னு ஏன் நாங்க சொல்லுறோம்னா அவருக்கு அன்பை ருசிக்கிறோம். யாராவது உங்கள்ட்ட ஆண்டவருக்கு காரியத்தை சொல்ல வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா உண்மையாட்டு இயேசு நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவர். நீங்க ஒவ்வொரு நாளும் நல்லா இருக்கணும்னா அவரை நோக்கி பாருங்க. இயேசப்பா உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர், விடுதலை கொடுக்கிற வல்லவர், மேன்மைப்படுத்த வல்லவரா இருக்கிறார். நான் அவரை நோக்கி பார்ப்போம், ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் இயேசப்பா. அந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த அன்பு அன்பின் தகப்பனே, இந்த தேவ இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகள் இந்த நாட்களிலும் ஆண்டவரே, அந்த பழைய பழைய நாட்கள்ல அந்த Nova என்கிற அந்த தேவ மனுஷன் அந்த சுவிசேஷம் சொல்லும் போது அநேகர்கள் அந்த ஏற்றுக்கொள்ளாத அநேக ஜனங்கள் மாண்டு போனார்கள். அந்த மாதிரி இந்த செய்தி கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே மாண்டு போகாதபடி உம்மை ஏற்றுக்கொள்ள உம்முடைய அன்பை ருசிக்க உதவி செய்யுங்கப்பா. இவ்வளோ நாள் நான் இவ்வளோ அக்கிரமம் செய்து விட்டேன், இனியும் இயேசு என்னை நேசிப்பாரான்னு ஆண்டவர் அங்கலாய்ப்போடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் நீ ஏற்றுக்கொள் தகப்பன். எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவனை மன்னிக்கிற தகப்பன், பரிசுத்த பரிசுத்தனாக மாற்றுகிற பரிசுத்தனாக மாற்றுகிற தேவன் உம்மை நோக்கி ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே விடுவிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக, உயர்த்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.